Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் அட்வென்ச்சர் ரைடுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோன்றம்பள்ளி. ஸோ அங்கேருந்து தான் இந்த மலைப்பாதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஜோன்றமல்லியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி மேலே வந்து புங்கம்பட்டு நாடு. ஸோ அந்த ஏரியாவுக்கு வந்து போகுதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு Jawadhu மலையோட ஒரு ஒன்றியம் தான். ஸோ Jawadhu மலையில் பார்த்திங்கன்னா நிறைய ஊராட்சிகள்லாம் இருக்குது. ஸோ அதில் ஒரு ஊராட்சி தான் புங்கம்பட்டு ஊராட்சி. அந்த ஊருக்கு போகிறதுக்கு தான் இந்த ஒரு மலை பயணம். ஸோ மலை ரைடுன்னே சொல்லலாம். இந்த மலையில் வந்து ரைடு பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அடா அடா அடா, சின்ன ஒரு கல் கூட இல்லைங்க அப்படின்னு சொல்லிடவே முடியாது. ஏன்னா இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்காது. ரொம்ப த்ரில்லிங்காக, அட்வென்ச்சர், ரொம்ப சேஃபாக ரைட் பண்ணும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும். ஸோ குண்டும் குழியுமாக தான் இருக்கும். இந்த ரோடில் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா பயங்கரமாக சேஃபாக தான் ட்ராவல் பண்ணணும். அதே மாதிரி பைக்கில் போகிறவங்க பைக்கு நல்ல பைக்காக இருக்கணும். ஏன்னா நானே ஃபஸ்ட் டைம் ரைடு எடுத்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய டைம் போயிருக்கோம். பட் வீடியோ எடுக்கணுன்ட்டு ஃபஸ்ட் டைம் போகும்போது பாதி பெண்டில் கரெக்டாக இந்த இடத்துல தாங்க வண்டி பஞ்சர் ஆகிட்டு ரிட்டர்ன் வந்தாச்சு. ரிட்டர்ன் வந்து அதுவும் பார்த்திங்கன்னா பஞ்சர் போடணும்னா இங்கேருந்து திரும்ப ஒரு 15 கிலோமீட்டர் கீழே போனால் தான் உங்களுக்கு பஞ்சர் போகிறதுக்கான ஆக்சசரிஸும் கிடைக்கும், கடைகளும் இருக்கும். ஸோ சென்டரில் வேறு எங்கேயும் இருக்காது. மேலே போனாலே ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ நீங்கள் ரோடை பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும், போக போக இந்த ரோடு எப்படி எவ்வளோ அட்வென்ச்சராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கும் கூடிய சீக்கிரம் ரோடு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருக்காங்களே தவிர இல்லை, நிறைய ஆக்சிடென்ட்டும் நடக்குது. ஸோ இந்த ரோடில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக வரணும், கேர்ஃபுல்லாக வரணும். மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா மழை ஃபுல்லாக தண்ணி அப்படியே கீழே அரிஞ்சிடும். அதில் நீங்கள் ஓட்டின்னு வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ கேர்ஃபுல்லாக வாங்க. அதே மாதிரி சிங்கிளாக ஏறுறது நல்லா ஈஸி, சர்றன்னு ஏறின்னு போயிடலாம். பட் டபுள்ஸான்ற போது தான் குண்டும் குழியுமாக இருக்கும். அதில் வந்து நிறைய அடி வாங்கும். வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடி வாங்கும். ஆனால் இந்த ரோடில் ட்ராவல் பண்ணுறது ஒரு சந்தோஷம் தாங்க. இது யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்குன்னா, ஸ்மூத்தாக ஓட்டிகிட்டு போகணும் அப்படின்றவங்களுக்கு மலை பயணம் வந்து செட் ஆகாது. ஆனால் ரைடருக்கு ஸோ அதிகமான பிளேஸ் போகணும், மலை சார்ந்த இடம், மலைகளெல்லாம் நம்ம நிறையா சுற்றி பார்க்கணும், ஸோ அட்வென்ச்சர் ரைடு போகணும் அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு மலை தகுந்த ஒரு இடமா தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சினாரியாவோடு இருக்கும். ஸோ இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லலாம் பார்க்க முடியாது தான். பட் ஃப்ரண்ட் வியூவில் பார்த்துட்டு போகும்போது பார்த்திங்கன்னா, அப்பா என்னடா இந்த உலகம் இப்படி, இந்த உலகம் பேர் அழகாக இருக்குது, கடவுள் எப்படியெல்லாம் படைச்சிருக்காப்புல அப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டேஸாக வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால ரோட்டில் கொஞ்சம் மண்ணெல்லாம் கொஞ்சம் ரொம்ப குழ குழ குழன்னு இருக்கிறனால டயரில் வண்டி வந்து அப்படி அங்கங்கேயே மாட்டுது. ஸோ நமக்கு முன்னாடி ஒரு மனுஷன் போயிட்டுருக்காப்புல, அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காப்புல, எங்கேயும் நிற்கல. ஆல்மோஸ்ட் வந்து இவர் வந்து இங்கே லோக்கல் தான், மேலே புங்கநாடு பட்டு புங்கம்பட்டு நாடுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஊர் தான் அவர். ஸோ அதனால் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு. ஆனால் அவரை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமான விஷயம்னா ஹெல்மெட் போட்டிருக்காரு. என்ன தான் டிராஃபிக் இருக்குது இல்லை ரோடு நல்லா இருக்குது நல்லானால ஹெல்மெட் போட்டு போகிறது ரொம்ப சேஃப். ரைட் பண்ணும்போது எப்போவுமே ஹெல்மெட் போடணும். கொஞ்சம் தூரம் தான் போகிறேன் அப்படின்லாம் கணக்கு வைக்காமல் ஹெல்மெட் போகிறது ரொம்ப நல்லது. So be safe, be ride. So அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரைடில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப த்ரில்லிங்கான ரைடு தான். இதில் அவ்வளோ ஈஸியாக இருக்குது. கை கால் தலைக்கெல்லாம் பயங்கர வேலை. ஏன்னா எங்கே கொஞ்சம் ஸ்கிட்ட அடித்தாலும் அப்படியே சர்றன்னு கீழே இழுத்துன்னு போயிடும். ஸோ குண்டும் குழியுமா இருக்கும். இந்த ரோட்டில் வந்து மேக்ஸிமம் மேலே இருக்கிறவங்க, புங்கம்பட்டு நாட்டில் இருக்கிறவங்க ஜோன்றமல்லிக்கு தான் வரணும். எந்த ஒரு விஷயமா தான் இங்கே வந்து பலாப்பழம் ரொம்ப ஃபேமஸ். ஆனால் எல்லாத்துக்கும் ஸோ பெட்ரோலுக்கு வாங்கினாலும் சரி, வண்டி ஏதாவது இதாச்சுனாலும் சரி, எல்லாமே கீழே ஜோன்றமலைக்கு தான் வரணும். இங்கே 4x4 அந்த ஒரு வண்டி தான் போயிட்டுருக்கு. மேலே இருக்க ஸ்கூல் பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கீழே தான் வருவாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 வண்டி வருதுங்க. அதில் இருக்கிறவங்க ஒரு ஸ்கூலில் எவ்வளோ பசங்க இருப்பாங்க அத்தனை பேரும் அந்த வண்டியில் தான். ஸோ ஒரு வண்டிக்கு எத்தனை பேருன்னு தெரில, நம்மளுக்கு அந்த அளவுக்கு நிற்க வச்செல்லாம் நம்ம பார்க்கல. ஸோ மொத்தம் ஒரு 4-5 வண்டி போதுங்க, பெரிய பெரிய வண்டி 4x4. அதுதான் வந்து இந்த ரோட்டுக்கு தகுதியான வண்டியும் கூட. ஸோ ஆனால் அதில் போனால் ஒரு அனுபவம்லாம் எனக்கும் நிறையாவே இருக்குது. ஸோ உள்ளே உக்காந்தோன்னா சாப்பிட்ட சாப்பாடே ஜீரணம் ஆகிடும் போல், அந்த அளவுக்கு இருக்குது. அண்ட் அதே மாதிரி இங்கே நிறைய வண்டிகள் வந்து பிரேக் டவுன் ஆகிறதுக்கு அந்த வண்டிங்க வந்து ஏன்னா பிரேக் டவுன் ஆகிடும், எப்படியும் ஆபத்து சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த வழி அந்த மாதிரி உக்காந்துட்டு போகிறவங்களுக்கு என்ன சொல்கிறது, வேறு லெவலில் அட்வென்ச்சராக தான் இருக்கும். பட் இவங்க டெய்லி போயிட்டு வரவங்களுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். இந்த ரோடு கூடிய சீக்கிரம் ரோடு போட்டுட்டாங்க அப்படின்னா டேரெக்டாக ஜோண்டமல்லேருந்து காவலூர், Jawadhu மலை, ஹீல்ஸ் இதுக்கெல்லாம் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த ரோடு வந்து ரொம்ப ஷார்ட்டாகவே போகும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஜோன்றமல்லி, திருப்பத்தூர், ஆலங்காயம், காவலூர் அந்த வழியாக தான் நீங்கள் மேலே வந்து புதூர் நாடு போகிற மாதிரி இருக்கும். இதே இந்த ரோடு போட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் மேலே போகிறதுக்கு, ரொம்ப அட்வென்ச்சராகவும் இருக்கும். நல்ல ஒரு சினாரியோட ஒரு என்வரன்மெண்ட்டோடு நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே மழை பெஞ்சனால அங்கங்கே சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ் தான், அங்கங்கே நிற்கிறது சேஃப் கிடையாது. என்றைக்குமே வந்து ஹீல்ஸ் ரோடில் சைடில் நிற்கிறதோ, வண்டி பார்க் பண்ணுறது, சினாரியை போய் பார்க்குறது, அது வந்து என்றைக்குமே வந்து சேஃப் கிடையாது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. எங்கேயாவது ஒரு 4-5 பேர் நிற்கிறாங்க, அந்த ஊர் மக்கள் எங்கேயாவது இருக்காங்கன்னா அவங்க சப்போர்ட்டோடு அங்கே வந்து வாட்டர் ஃபால்ஸ் அதெல்லாம் பார்க்குறது நல்லது. தவிர நீங்கள் தனியாக போகும்போது எங்கேயும் சைட்லலாம் நிற்காதீங்க. ஸோ இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா பாதி தூரம் வந்து இருக்கும். இது கொஞ்சம் சமதளமாக இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பயங்கரமாக போயிருக்கு, வெள்ளை காட்டாறு மாதிரி போயிருக்கு போல். ரொம்ப கொல கொல கொலன்னு இருந்துச்சு. ஆனால் இந்த ஊர் மக்கள் அசால்ட்டாக வண்டி ஓட்டிருப்போம். நம்மளுக்கு தான் இது வந்து அட்வென்ச்சராக இருக்கும் போல். ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பேர் 4 பேர்லாம் சேர்ந்து அட்வென்ச்சர் பயங்கரமாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ சென்டரில் போனவொடனே பார்த்தீங்கன்னா மூங்கில் காடு. ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மூங்கில். சடன்னாக ஒரு விஷயம் வந்துச்சுன்னா கொல கொல நம்ம நிற்குவோமா, வண்டியை எடுடா முருகேசா அப்படின்ற மாதிரி வண்டி எடுத்துகிட்டு எங்கள் பாட்டுக்கு போயிடும். கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து சறுக்குச்சு, பட் இருந்தாலும் அப்படியே சர்றன்னு வண்டி எடுத்துகிட்டே வந்துட்டோம். ஸோ மூங்கில் காடு தான் அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் சமாதான தரம், மேலேருந்து வர தண்ணியெல்லாம் இங்கே தான் கிராஸ் ஆகும். ஸோ இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப ஃபேமஸான இடம். நம்ம அடிக்கடி போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஃபுட்டு ஏதாவது வாங்கின்னு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டு இந்த தண்ணியிலலாம் கையெல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்புறம் நாங்கள் இங்கேருந்து கிளம்புவோம். ஸோ இங்கே கொஞ்சம் தான் தண்ணி வந்து, இதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வரும், ரோட்லேயே தண்ணி வந்துட்டு போயிட்டு இருக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் ரிலாக்ஸ், இவ்வளோ நேரம் ஓட்டிகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதனால் இங்கே ஒரு நேரம் வண்டியை நிறுத்திட்டு கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் போயிடும். ஸோ அப்போ தான் வந்து ஒரு வண்டி கிராஸ் ஆச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் பசங்க தான். ஸோ இந்த மாதிரி வண்டிங்க தான் வந்து இந்த இடத்துல வந்து போயிட்டுருக்காங்க. அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பஸ்ஸு வசதி கிடையாது இந்த ரூட்லலாம், பஸ்ஸு வாய்ப்பே கிடையாது. பட் புதூர் நாடு அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் இருக்குது. ஸோ இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா 4x4 and உங்களுடைய ஓன் வெஹிக்கிள் தான். அதுவும் உங்களுடைய அது கார்லாம் வாய்ப்பே இல்லைங்க. கார்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து பயங்கரமாக அடி வாங்கும். ஸோ இது வந்து கார் ட்ராவலுக்கு உகந்த ரோடு கிடையாது. ஃபன் பண்ணணும், ஒரு அட்வென்ச்சர் ரைடு போகணும், ஒரு பைக் ரைடு நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக போகணும், எந்த ஒரு இதுவும் இல்லாமல்னா நீங்கள் தாராளமாக இந்த ரோடை வந்து செலக்ட் பண்ணலாம். ஆனால் குறைஞ்ச ஒரு 2-3 பேராக வாங்க, அதுதான் நல்லது. அதே மாதிரி அன்டைமில் ட்ராவல் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப அடர்ந்த காடு, அடர்ந்த பகுதி. ஸோ இங்கே என்ன நடக்கும் நிறைய பேர் விசாரித்தோம். ஸோ அன்டைம்லலாம் நிறைய விஷயங்கள் இங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பிரேக் டவுன், அங்கங்கே வண்டி வந்து பார்த்திங்கன்னா பேரிங் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பேரிங்லாம் அங்கங்கே கட் ஆகிட்டு வேறு நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ ஸ்கூல் பசங்களும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தவிச்சிட்டு இருந்தாங்க. இது நாங்கள் எடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 8:30லேருந்து 9 o'clock வரையும் தான். ஸோ நல்ல அருமையான ஒரு சினாரியோவில் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக காலையில் வந்து மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் பார்த்திங்கன்னா வெயிலே கிடையாது. ரொம்ப குளு குளு குளுன்னு குளிர்ச்சியாக அப்படியே சின்ன சின்ன மலை சாரலோடு இந்த ட்ராவல் பண்ண எனக்கு அனுபவம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீனிஷ். ஸோ க்ரீன்லேயே நிறையா க்ரீன் இருக்கு இல்லையா? So dark green, light green இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த க்ரீனில் பார்க்கும்போது கண்ணுக்கு அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். சென்டரில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக் மாதிரி போட்டுறாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல, என்னடா இது இவங்க ஸ்பீட் பிரேக் போட்டிருக்காங்களே அப்படின்னு. இது வந்து ரோடை அடிச்சுன்னு போயிடக்கூடாதுன்றதுக்காக மழை தண்ணியை திருப்பி காட்டுக்குள்ளே விடுறாங்க போல். ஸோ இது வந்து இந்த மழை பெய்யும் போது தான் எனக்கே இந்த அனுபவம் தெரிஞ்சது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஒரு காட்டு பயணம், மலை பயணம் ஏற்பட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சின்டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக வந்து இந்த ஊர் மேலே வந்து ரீச் ஆகிட்டோம், புங்கம்பட்டு நாடு. ஸோ இது மேலே ஏறுற வரையும் பார்த்தீங்கன்னா அவ்வா அப்படி ஏறி நின்றவொடனே அப்பா வந்துட்டோம்டா ஒரு சமாதானமான இடத்துக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் க்ரியேட் ஆகும். நீங்களும் மலை பயணம் வந்து ஏற்பட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஸோ அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Time Babu. And thank you so much guys, once again thank you, bye bye.